ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து கடற்கரைக்கு போயிருக்கோம். பிள்ளையார் கரைக்கிறாங்க அப்படின்னு முக்கியமாக பார்க்க வந்தோம் இன்றைக்கி. வாங்க போய் பார்ப்போம் பிள்ளையார் கரைக்கிறத.
சில்வர் பீச் வந்திருக்கோம்னு சொல்லாமாம்மா?
அதாவது கடலூர் தேவனாம்பட்டினம் சில்வர் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ஹாய், வாங்க.
பாருங்கள், சின்ன பிள்ளையெல்லாம் கிட்ட வந்திருக்கோம் பாருங்கள்.
இப்பெல்லாம் போட்டு நடக்க முடியாது அதுக்கு.
காலையில் ஒரு 9 மணி தான் ஆகுது. இங்கே பாருங்கள், அந்த மணல் வந்து எங்களால் நடக்கவே முடியல பாருங்கள். எவ்வளோ பொசுக்கு பொசுக்குன்னு இருக்குது பாருங்கள் அந்த மணல்.
இப்பயே கொடி சொல்லிட்டு பாருங்க. ஆனா
அதான் மணல்னு பார்த்தாக்கா இந்த சாயந்தர நேரத்தில் தான் நல்லா குளுமையாக இருக்குது. ஆனால் இந்த வெய்ய நேரத்தில் எப்படி இருக்குது பாருங்கள்.
இப்ப தண்ணி கிட்ட போயிட்டே குளுமையா தான் இருக்கும்.
எங்கள் வீட்டு சின்னவர் அங்கே பாருங்கள், தலையில் துண்டை போட்டுக்கினாரு. வாங்க நம்ம கடலை போய் பார்க்கோம்.
கிட்ட வாங்க, பீச்சுக்கு வந்தோம்.
பிள்ளையாருக்கு தேவையான படையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடலில் கரைக்கிறதுக்காக ரெடி ஆகிடுறாங்க பாருங்கள். உடனே எடுத்து போய் கடலில் கரைச்சிட்டு மறுபடியும் ஒரு பிள்ளையார் வந்துடுது பாருங்க. அதை கொண்டாந்து இங்கே வச்சுருவாங்க. அது வந்து இதோட சரியாக போச்சு அவங்க பிள்ளையார் எடுத்து வரவங்களோட வேலை. இது பூரா எல்லாம் காவல் அதிகாரிங்க கட்டுப்பாட்டில் வந்துடும் பாருங்க. முதல்ல வந்த பிள்ளையார் வந்து கிளம்பிட்டார் பாருங்க கடலில் நீராடுறதுக்கு. பாருங்க, காவல் அதிகாரிங்க மட்டும்தான் அவங்க அந்த பிள்ளையாரை எடுத்து போவாங்க. மற்ற யாருக்குமே அங்கே அலோடு கிடையாது. அதை கொண்டு கடலில் கரைச்சிருவாங்க. அருமையான ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்காத நல்லா அருமையான முறையில் நம்ம தமிழ்நாடு காவல்துறை அருமையாக சூப்பராக பண்ணுறாங்க பாருங்கள். தண்ணி இங்கே நான் இங்கே நிற்கிறேன், என்னோடய காலிலே வந்து அடிச்சுட்டு போகிற அளவுக்கு கடலெல்லாம் இன்றைக்கி ஓவராக இருக்குங்க. என்ன மாதிரி தெரியல, இன்றைக்கி கடலோட சீற்றம் ஓவராக இருக்கிற ஒருத்தன் தான் வந்து காவல் அதிகமாக கொடுக்குறாங்க. பிள்ளையாரை கரைச்சிட்டு அதோட சட்டத்தை எடுத்து வந்துட்டாங்க பாருங்க. எல்லாருமே வந்து கடற்கரையோட மண் உயர மோட்டரில் தான் நிற்கிறாங்க பாருங்க. ஏன்னா அந்தளவுக்கு அருமையான பாதுகாப்பு இன்றைக்கி. நாங்களே கடலில் இன்றைக்கி ஒரு குளியல் போடலான்னு தான் வந்தோம். சரி, பிள்ளையார் கரைக்கிறத பார்த்துட்டு அது கடைசியில் நான் எங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த பிள்ளையாரையும் எடுத்து கிளம்பிட்டாங்க பாருங்க. ஜாலியாக இன்றைக்கி குளியல் போட போகிறார் பிள்ளையார். கொழுக்கட்டை பொறி அவளு எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. 2 நாளாக இருந்த வீட்டில் இப்போ குளியல் போட கிளம்பிட்டார்.
சார் சொல்லுங்கள் சார். 79 78 78.
பிள்ளையார் எப்பயுமே வந்து நம்மளை பார்த்து தான் வந்து குளிக்க போகணும். ஏன்னா அதான் வந்து அது விதிமுறை அப்படின்னு இருக்குது.
ஆமாம், அதுவும் வந்து பிவி.
கரைச்சிட்டாங்க. ஐயோ, இங்கே பாருங்கள், தண்ணி பூரா வந்து எங்கள் காலை நனைக்கிறதுக்குனே வருது பாருங்க. எவ்வளோ தூரமாக இருந்தாலும். எங்கள் வீட்டு சின்னவர் வந்து அந்த கடலோட தண்ணியை கொட்டாஞ்சில் எடுத்து வைக்கிறார் பாருங்க.
கடல்னாலே எல்லாருக்கும் ஒரு குளியல் போடுறதுக்கு அது ஒரு ஜாலி தாங்க. அது
பீச்சுனாவே அப்படிதான்.
பாருங்கள் எவ்வளோ கடல் சீற்றம் இன்றைக்கி ஓவராக இருக்குது. பிள்ளையார் கரைக்கிறதுக்காக வண்டி எடுத்து வந்தாங்க பாருங்கள். அது மணல்ல சிக்கிக்கிச்சு. அதை ஜேசிபி போட்டு இழுத்து இழுத்து பார்க்குது வெளியில் எடுக்கிறதுக்காக. பாருங்கள் வரிசலாக கலர் கலரான பிள்ளையார்லாம் கொண்டு வராங்க பாருங்கள். பாருங்கள் இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு காவல்துறையில் ஒரு டென்ட்டை போட்டாங்க. போட்டு ரெடியாகவே நிற்கிறாங்க பாருங்கள் எல்லாருமே. பாருங்கள் அந்த பிள்ளையாரை வந்து தூக்கின்னு வர முடியல, அந்த அளவுக்கு காலெல்லாம் பொடி சுடுதாட்டுருக்கு. வச்சு வச்சு தூக்கின்னு வராங்க பாருங்கள் அந்த பிள்ளையாரை. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள் அந்த மணலில். மணல்ன்றது வந்து சாயந்தர வேலையில் நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த வெயில் நல்லா நல்லா அருமையாக சுடு. இதான் தேவனம் பண்ணணும். இங்கே பாருங்கள் அந்த கிரேனு நல்லா பிள்ளையார் கரைக்கிறதுக்கு அருமையான ஒரு கிரேனு தான் அது. ஆனால் வந்த மிஷினு இங்கேயே நின்று போச்சு. ஜேசிபியால் போட்டு இழுத்து இழுத்து பார்க்குறாங்க. நண்பர்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு நவீனமான வண்டிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள் நம்ம காவல்துறையில். சூப்பரான வண்டி. ஏன்னா இது இந்த பிள்ளையார் கரைக்கிறதுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி வண்டி நான் இந்த வருஷம் தான் வந்து பார்க்குறேன் நான் இங்கே கடற்கரையில். பாருங்கள் வருஷ வருஷம்லாம் வராரு பாருங்கள் பிள்ளையார். இந்த மண்ணில் வந்து கஷ்டப்பட்டு தூக்கி போகிறது தான் பெரிய வேலையாகவே இருக்குது. இன்றைக்கி பொழுதுக்குமே வந்து இந்த பிள்ளையார் வந்து கொண்டாந்துக்கினே இருப்பாங்களே பாருங்கள்.
அது ஒண்ணும் இல்ல,
தேவனாம்பட்டினம் பீச்சு பூரா ஒரே பிஸி தான் எல்லாருமே.
இன்னைக்கு
அதை வேடிக்கை பார்க்க வந்த
ஃபுல்லாவும் கல்யாறு
சரி பிள்ளையார்.
பிள்ளையார் வந்து கடல்ல கரையிறாங்க இன்னைக்கு.
ஆமாம்
நல்லா கலர் கலரா வெரைட்டி வெரைட்டியா நிறைய வந்துக்கினே இருப்பாருங்க.
ஆமாம் எல்லாருமே வந்திருக்காங்க பாருங்கள். இந்த கடற்கரைக்கு ஒரு அடையாளமாக ஒரு சிலை ஒன்று கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆ மேலே ஏறலாம், ஏறி பார்க்கலாம், ஏறி பாரு.